இன்று வார விடுமுறை தினம் என்பதால் முக்கடலும் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் சூரிய உதயத்தை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரிக்கு தினசரி வெளியூர், வெளிமாநிலம் மட்டுமல்லாது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வந்து செல்கின்றனர். தற்போது காலாண்டு தேர்வு விடுமுறை என்பதால் பலர் குடும்பத்தோடு கன்னியாகுமரிக்கு சுற்றுலா வந்து செல்கின்றனர். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை தினம் என்பதால் சுற்றுலா பயணிகளின் வருகை சற்று அதிகரித்து காணப்பட்டது. அதிகாலையில் சூரிய உதயத்தை கண்டு ரசித்த அவர்கள் செல்போனில் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். கடல் நடுவில் அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபம், 133 அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலை ஆகியவற்றை படகில் சென்று பார்வையிடவும் சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டினர். இதனால் திரிவேணி சங்கமம், காந்தி மண்டபம் சாலை, படகு குழாம் ஆகிய இடங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதியது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.